கிருஷ்ணகிரிஅருகே வசந்தப்பள்ளியில் அமைந்துள்ள சுமார் 1850 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீகண்ட ஸ்ரீ சக்ர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் நடைபெற்ற ஸ்ரீ ராம நவமி விழாவில் ஸ்ரீ ராம ஆஞ்சநேயர் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே 1850 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீகண்ட ஸ்ரீ சக்ர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் மாரகவுனா ஏரிக்கரையில் நெடுமருதி, வீரோச்சிப்பள்ளி, சாதனப்பள்ளி மற்றும் வசந்தப்பள்ளி கிராமத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ள இந்த திருக்கோவிலில் கடந்த 11 ஆண்டுகளாக ஸ்ரீ ராம நவமி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் ஸ்ரீ ராம நவமி திருவிழா சுவாமி விஜயராகவன் அவர்களின் ஏற்பாட்டில் சிறப்பு அலங்கார பூஜைகளுடன் பல்வேறு யாக பூஜைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கண்ட ஸ்ரீ சக்ர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் எழுந்தருளிய ஸ்ரீராமர் மற்றும் சீதா தேவி சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்தனர். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீகண்ட ஸ்ரீ சக்ர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இந்த ஊஞ்சல் உற்சவத்தினை தொடர்ந்து ஸ்ரீ சீதாராமர் திருக்கல்யாண வைபோகம் கோலாட்டமும் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இதேபோல ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆஞ்சநேயர் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீராம திருக்கோவில்களில் ஸ்ரீ ராம நவமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வேப்பனப்பள்ளி யூனியன்ல பில்லனகுப்பம் ஊராட்சியில் இது வசந்தப்பள்ளி ஏரிக்கரை பழமை வாய்ந்த கருமாரியம்மன் கோயில் அருகில் இருக்கிற ஸ்ரீகண்ட ஸ்ரீ சக்கர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில். இந்த கோயில் 1850 வருஷ கோயில். இந்த கோயில் புராண. இந்த கோயிலுடைய சிறப்பு மூணு சித்த புருஷர்கள் அமைக்கப்பட்ட கோயில். இந்த கோயில் பிரதான தேவதைகள் மூன்று உண்டு. ஒன்று ஸ்ரீகண்ட ஸ்ரீ சக்கர ஆஞ்சநேய சுவாமி என்கின்ற ஆஞ்சநேய சுவாமி, பக்கத்துல பசவேஸ்வர சுவாமின்னு உண்டு, அதுக்கு பக்கத்துல தேவி கருமாரியம்மன் உண்டு. இந்த பிரதான தேவதைகளுக்கு சப்போர்ட்டா உபதேவதைகளா கால பைரவனும் நாகவல்லி என்ற ரெண்டு தேவதைகள். இந்த தேவதைகளுக்கு ஒரு புனித ஆத்மா காவல் உண்டு. இந்த தேவதைகள் இந்த ஜெனரேஷன்ல பூஜா புனஸ்காரங்கள் இல்லை. நான் நேபாளத்துல தேவகாட் என்ற ஒரு இடத்துல அகோரிகள் இந்த கோயிலுடைய பெருமையை பத்தியும் அற்புதத்தை பத்தி சொன்ன பின்னாடி 2012வது வருஷம் நாங்கள் வந்து தேவகாட்டுக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு அகோரி இந்த கோயிலுடைய அற்புதத்தை சொல்லும்போது இந்த கோயில் சிதலமடைஞ்சது, பாலடைஞ்சது, இந்த ஜென்ரேஷன் பூஜைகள் இல்லை. வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே அற்புதமான இடம். பெருமாள் எனக்கு இங்கே வந்து போன உடனே கனவுல சில உண்மைகள் தெரிவிச்சார். அப்புறமேல சிதலடைஞ்சு வந்து புதுப்பிச்சோம். சின்னதா பந்தல், குடிசல், சத்திரம், சில நல்லவர்களுடைய பக்தர்களால பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. பிரதி சனிக்கிழமை, பிரதி அமாவாசை, பௌர்ணமி சிறப்பான பூஜை. மார்கழியில் வரக்கூடிய அனம ஜெயந்தி, இப்போ ஏப்ரலில் வரக்கூடிய ஸ்ரீராம நவமி இந்த கோயிலில் சிறப்பாக ஆயிட்டு இருக்கு. இந்த கோயிலுடைய பிரமாதம், இந்த கோயிலுக்கு செவ்வந்தி புஷ்பம் உண்டு, சங்கு சக்கரம் உண்டு, வாளியில் மனம் உண்டு, மணி உண்டு. இது நார்த்து பார்த்த மாதிரி இருக்காரு. நார்த்து பக்கத்துல ராமரே இங்க இருக்கிறதுனால, கோதண்ட ராமரே இருக்கிறதுனால இங்க பவர்ஃபுல்லான இடம். நியாயமான கோரிக்கை உண்மை சீக்கிரமா நடத்தி கொடுப்பார். கல்யாணம் ஆகாதவங்க, ரொம்ப வறுமையில இருக்கவங்க, நியாயமான கோரிக்கை இமிடியேட்டா நடக்குது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.